வணக்கம், உங்கள் எஸ்பிஎஸ் AYYANAR GOLD பேங்க் நகை கடனுக்காக. நகைக்கடன்ல வந்துங்க நம்ம நிறைய ஒரு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். அது எப்படின்னா, இப்போ உங்களோட தேவைக்கு பணம் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு பவுனுக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஒரு 45,000 கிடைக்கும் வச்சுங்களேன். இந்த 45,000 ரூபாயில உங்கள் அவசரத்துக்கு ஒரு 25,000 தான் வாங்கிருக்கீங்க. இந்த 25,000லேருந்து மறுபடியும் ஒரு 20,000 ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டவோ உங்களுக்கு தேவையான அவசியமான செலவுகளுக்கோ தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம நகைக்கடன் கம்பெனியில் வந்து ஏற்கனவே கட்டின அந்த கார்டை வச்சு மறுபடியும் நீங்கள் அந்த கடனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுதான் டாப் அப் லோனு. இந்த டாப் அப் லோனு அய்யனார் நகைக்கடையில் மட்டும்தான் கிடைக்கும். அய்யனார் நகைக்கடையில் காலைல 8 டு நைட் 8 மணி வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்குது. இந்த சர்வீஸில் மிகவும் இந்திய வாய்ந்ததாக ரொம்ப உங்களுக்கு சலுகையாக பெற வேண்டியது டாப் அப் லோன். இந்த டாப் அப் லோன் வந்து காலையில் உங்களுக்கு 8 மணிக்கு ஆரம்பித்து நைட் 8 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டாப் அப் லோன் வந்து நீங்கள் ஏற்கனவே அடகு வச்சிருந்தா மட்டும்தான் அதில் எக்ஸ்ட்ரா வாங்க முடியும். இந்த மாதிரி அய்யனார் கோல்டு பேங்கை பொறுத்த மட்டும் பல வகையான ஸ்கீம்களில் இந்த டாப் அப் லோன் ஸ்கீமும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இப்போ கீழே ஒரு டெஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் தரேன். அந்த ஃபோன் நம்பரில் நகைக்கடன் சம்பந்தமா எத்தனையோ வகையான ஸ்கீம் இருக்கு. அத்தனை வகையான ஸ்கீம்களையும் வெறும் 55 வட்டி முதல் எத்தனை வகையான ஸ்கீம்களை பெற்று நீங்க பயனடைய வாழ்த்துகிறேன். அத்தனையும் தேவைக்கு கீழே உள்ள நம்பர்ல என்னை கூப்பிடுங்க. வாழ்க வளமுடன், வளர்க வையகம்.